வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். திருவள்ளூர் மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அம்பத்தூர் தொகுதி மகளிர் சங்க ஆலோசனை கூட்டம் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சசிகலா ஜெயராமன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் கலை செல்வி ஆகியோர் தலைமையில் 2024 நவம்பர் 24 தேதி அன்று அம்பத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் சங்க செயலாளர் இரா. சரளா ராஜு கலந்து கொண்டு அம்பத்தூர் தொகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் குழுக்களாக அமைத்து மகளிர் பொறுப்பாளர்களை நியமித்து பாட்டாளி மக்கள் கட்சியை எவ்வாறு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
பயணிக்கிறேன். 21 ஆண்டுகள் மாவட்ட பொருளாளராகவும், பின்பு மாநில இளம்பெண்கள் சங்க துணை செயலாளராகவும் 2 ஆண்டுகள், பிறகு மாநில இளம்பெண்கள் செயலாளராகவும் அது ஒரு 3 ஆண்டுகள் கிட்டத்தட்ட, அப்புறம் மாநில செயற்குழு உறுப்பினராகவும், இப்பொழுது ஐயா எனக்கு இந்த மாநில மகளிர் சங்க செயலாளர் ஆக எனக்கு பொறுப்பை தந்திருக்காரு. அடிமட்டத்திலேருந்து நானும் நிர்வாகியாக வந்து சேர்ந்து அதுக்கப்புறம் தான் இத்தனை பொறுப்புகளும் மென்மேலும் உழைப்பு, மகளிரை போய் சந்திக்கிறோம், பேசுகிறோம், பெண்கள் மத்தியில் பேசும்போது ஒரு எழுச்சி உண்டு பண்ணுறோம். பெண்கள் வந்து இதை எப்படின்னா பெண்கள் கட்டமைப்பு இந்த கடந்த 7 ஆண்டுகளாகவே வந்து கொஞ்சம் அமைதியாக ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த அந்த உத்வேகம் எல்லாம் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக ஆயிடுச்சு. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தா அப்படி நீங்கள் உணரணும். உங்கள் எல்லாருக்குமே பொறுப்பு. இப்போ இங்கே பாதி பேர் வந்திருக்கீங்க, அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது, பாதி பேருக்கு பொறுப்பு இல்லை. வன்னிய இளம் பெண்கள் இருக்காங்க, அன்புமணி தங்கைகள் இருக்காங்க, தொகுதியிலையும் இப்போ போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்த பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா 13 மாவட்ட நிர்வாகிகளே பெண்கள் 13 பேர் வராங்க. இந்த 13 பேரும் அடுத்தது ஒன்றிய வாரியாவோ ஒன்றிய வாரியாவோ பகுதி வாரியாவோ 13 பெண்கள். இதையே கிளைக்கு அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகணும். புரியுதுங்களா? கிளைக்கு அடுத்த கட்டமாக கொண்டு போகணும். இப்போ கிளை கூட்டம் நடத்தும் போது அந்த இடத்துல ஒரு அந்த கிளையில் இருக்கிற ஒரு 13 பெண்கள் போய் உட்காரும் போது எப்படி இருக்கும்? இது வந்து அடிமட்ட பேஸ் மட்டத்துலேருந்து நம்ம அதை வலுப்படுத்தணும்.
ஊர்தோறும் மகளிர் மீட்டிங் போடும்போது நான் விளையாட்டாக சொல்லுவேன், யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு பெண்களுக்கு தான். இது ஏன் சொல்கிறேன்னா, நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், மலைகளுக்கு ஆண்கள் பெயர் வச்சுருப்பாங்க, நீ பார்த்துருப்பீங்க, ஏழு மலை, இது 7 மலை, அது 8 மலைன்னு. ஆனால் நதி இருக்குல்ல, ஆனால் ஓடுதுல தண்ணி, அதுக்கெல்லாம் பெண்கள் பேர் தான் வைப்பாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யமுனை, கங்கை, அதை ஏன் வைக்கிறாங்க காவேரின்னு சொன்னீங்கன்னா, பல விதமான கரடுமுரடான மலை, செடி, கொடி, முள் அடிச்சுன்னு ஓடக்கூடிய அந்த பக்குவம் அந்த ஆறுகளுக்கு தான் உண்டு. இதை ஏன் சொல்கிறேன்னா, பெண்களுக்கு கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவன் இறந்த பிறகு வாழக்கூடிய பெண், ஒரு கொலைக்கார மாட்டினா அந்த பெண்கள், ஊதாரி பிள்ளையா மாட்டீங்கன்னா அந்த பெண்கள், இவங்களெல்லாம் கட்டி அந்த குடும்பத்தை நிலைநிறுத்தணும்னா இது சாதாரண விஷயம். ஆண்களால் முடியாது.
இதில் முன்னாள் மாநில துணைத் தலைவரும் அம்பத்தூர் முன்னாள் சேர்மனுமான கே.என். சேகர், மத்திய மாவட்ட செயலாளர் ந. ஆனந்த கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் கே.பி. பாண்டுரங்கன், தொகுதி செயலாளர்கள் ஆர்.கே. கோபி, ஹரீஷ் நாயர், பகுதி தலைவர் பொன்னுரங்கம், குரு ஏழுமலை, ஆவடி சத்யா மற்றும் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.